முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. மாதந்தோறும் அமாவாசை நாளில் பாராயணம் செய்ய ஹேதுவாக வேல்மாறல், வேல் வகுப்பு மற்றும் வேல் விருத்தங்களை பதிவு செய்து வருகிறோம். என்று பங்குனி மாத அமாவாசை நாளில் வேல் வகுப்பை பதிவு செய்கிறோம். வேல்மாறல் மற்றும் வேல் வகுப்பை மனதார நம்பி பாராயணம் செய்த சில அன்பர்கள் அடைந்த பலனை தெரிவித்தார்கள். அதனை தங்களிடம் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு தாய்க்கு இரண்டாவது குழந்தை பிறந்து ரத்தம் உறைந்து மிகவும் வருந்திய பொழுது திரைக்கடலை உடைத்து எனும் வரியையும் திருத்தணி உதித்தருளும் எனும் வரியையும் இடைவிடாது பாராயணம் செய்ததால் அந்த அடைப்பு நீங்கி சில நாட்களிலேயே சாதாரண நிலைக்கு திரும்பினார்களாம். ஒரு நபர் தன் தந்தை உயிருக்கு போராடி இருந்த வேளையில் பாராயணம் செய்து அவர் தந்தை தற்பொழுது மிக்க நலமுடன் நடமாடி வருவதாக தெரிவித்தார். நாமும் நம்பிக்கையோடு இறையருளை வேண்டி பாராயணம் செய்து திருவருளை பெறுவோம். முருகா சரணம்.
Thirupugazh Semmani Sri K S. Ramadoss அவர்கள் ஹார்மோனியம் வாசிப்போடு மோகன ராகத்தில் பாட, ஸ்ரீ KR. Sankaradas அவர்கள் கண்டசாப்பு தாளத்தில் மிருதங்கம் வாசிக்க நாமும் கேட்டுக்கொண்டே உடன் பாடி வேல் நம்முடன் இருப்பதை நம்பிக்கையோடு உணர்ந்து தினம் பாடுவோம். குகார்ப்பணமஸ்து.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கறுத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கறுத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புஜிக்க அருள் நேரும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புஜிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் ஹரி தனக்கும் நரர் தமக்கும் ஊறும் இடுக்கண் வினை சாடும். சுடர் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடர் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளிர் பிரபை வீசும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கு நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தருக்கு நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்தில் உலகண தொகுதி களிப்பில் உணவழைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். தலத்தில் உலகண தொகுதி களிப்பில் உணவழைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திசை கிரியை முதற்கூலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கற விசை தவிர ஓடும். திசை கிரியை முதற்கூலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கற விசை தவிர ஓடும். சினத்த உணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலர மோதும். சினத்த உணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. ஏ.
வேலே.